Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. If you want to know Krishna or God by the speculative process, not only for 1 year, 2 years, Panthastu koti satavatsa sampragam vayoratha, not mental speculation, but on the aeroplane, running on the speed of vayu or air or mind, the speed of mind is still by traversing many crores of years, you cannot reach. Still it remains avichintam, inconceivable. But if you take to the process of this Krishna Yoga or Bhakti Yoga, then you can become aware of Krishna very easily. Bhaktama bhavijanati javana jaschami tatta. To understand Krishna superficially, that is not sufficient. That is also good. But you must have tatta. What is Krishna actually? That knowledge can be achieved bhaktya by this Krishna Yoga. Otherwise, manusanam sahasreshu kaschid jatati siddhaya jatatamapi siddhyana kaschid veti mam tat. There are so many human beings all over the world. Mostly they are like animals, without culture, because according to our Vedic culture, unless one takes to the institution of Varna and Ashrama, he is not a human being. He is not accepted. So, therefore Krishna says, Manusalam sahasre. Who is accepting this Varnashrama? No. Chaotic condition. So, in that chaotic condition, you cannot understand what is God, what is Krishna. Therefore, Krishna says, Manusalam sahasre. So, out of many, many thousands and millions of people, one takes to the scientific institute of Varnashrama.
That means followers of the Vedas, strictly. Out of these persons who are following the Vedic principles, mostly they are attached to karma kanda, ritualistic ceremonies. So out of many millions of persons engaged in ritualistic ceremony, one becomes advanced in knowledge. They are called
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் கிருஷ்ணரை நாம் எப்படி புரிந்து கொள்வது? பொதுவாக எல்லாரும் மன யூகம், அதான் சொல்றேன், மனக்கற்பனை. அதுவும் இன்னைக்கு கலியுகத்தில் எல்லாரும் மனக்கற்பனையிலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே தான் மனக்கற்பனையிலே அவங்க யாரை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க? கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க என்னதான் மனத்தினுடைய வேகம் இருந்தாலும் சொல்றாரு, பந்தாஸ்து கோடி சதவஸ்திர சம்பிரமயோ வாயோர் அதாபி. கோடி கோடி ஆண்டுகள் நீங்கள் மனதால கற்பனை செய்து பார்த்தாலும் நாம கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா நாம் வந்து பொதுவா இந்த மன கற்பனை இருக்கே, அது மிக ஒரு பயங்கரமான ஒரு வியாதி. குறிப்பாக இப்போ கலியுகத்தில் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை ஜாஸ்தியாயிருச்சு. காரணம் என்னென்னா, இந்த செல்ஃபோனில் நம்ம பார்க்கும்போது பல விஷயங்களை நம்ம பார்க்குறோமா, அப்போ மனசு வந்து பல விஷயத்தை போய் சொல்லுது. ஆனால் இங்கே தெளிவாக சொல்கிறார், மன யூகத்தினால நீ வந்து என்னதான் வேகமாக போனாலும், பல கோடி மைல் வேகத்தில் நீ போனாலும் நீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. அபிச்சிந்தியா. அப்போ எப்படி தான் முடியும்? பக்தையானாம் அபிஜானதி யாமான் ஜஸ்மி தத்வதக. ஸோ பக்தியினால மட்டும்தான் நீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால பிரபுபாதர் பக்தி முதல்ல நீங்கள் எல்லாரும் பக்தராக மாறுங்க. அதுக்கு தான் பிரபுபாதர் வந்து இந்த இஸ்கான் அப்படிங்கிற அமைப்பை நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கார். ஸோ அந்த அமைப்புக்குள்ளே வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் நாம் பகவானை பற்றிய ஞானத்தை எடுத்துக்கொண்டு நாம் கிருஷ்ண பக்தர்களாக மாற முயற்சி செய்து அப்போ நாம் வந்து பகவானை தெரிந்து கொள்ள முடியும். அதுவும் இங்கே சொல்றாரு, பகவானே சொல்றாரு, மனுஷியானாம் சகசேஷு கச்சித் யதிதி சித்தையே எதுதாம் அபிசித் சித்தானாம் கச்சித் மாம் வேதி தத்வதக. ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள். கோடி கோடி. ஜீவாத்மாக்களுக்கு எண்ணிக்கையே கிடையாது. ஜீவாத்மாக்களுக்கு எண்ணிக்கையே கிடையாது. மக்கள் கணக்கு போட்டோம்னா இன்னைக்கு 800 850 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இதில் யார் கிருஷ்ணனை பற்றி புரிஞ்சு கொள்வாங்க?
ஏன்னா இந்த மன யூகத்தினாலேயோ வரட்டு கற்பனையினாலேயோ வரட்டு தத்துவத்தினாலேயோ நம்ம புரிஞ்சுக்கிட முடியாது. அப்போ அவங்க வந்து என்ன செய்யணும்? வேதங்களில் உள்ளதை கடைப்பிடிக்கணும். அதனால் பிரபு வர்ணாசிர தர்ம அமைப்பின்படி இதெல்லாம் அந்த மற்ற யுகங்கள்ல இருந்தது. மற்ற யுகங்களெல்லாம் வர்ணாசிர தர்மத்தை ஃபாலோ பண்ணாங்க. இப்போ யாருமே வர்ணாசிர தர்ம இப்போ யாருமே ஃபாலோ பண்ணுறது இல்லை. அந்த வர்ணாசிர தர்ம அமைப்பு ஃபாலோ பண்ணுறவங்களுமே கூட அவங்க எதில் போய் மாட்டிக்கிறாங்கன்னா கர்மகாண்டத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாரும் நம்ம ஊர்லாம் இந்த வர்ணாசிரம தர்மத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாமே சடங்குகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தவிர பக்திக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்குறது இல்லை. அதுதான் பிரபு சொல்கிறார். கர்மகாண்டம், கர்மகாண்டம்னா சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பட் அந்த சடங்குகள் எதுக்காண்டி பண்ணுறோம்னா யாருக்குமே தெரியாது. இப்போ ஐயர் வர்றாரு, அவர் கல்யாணத்தில் ஒன்று பண்ணுறாருன்னா எதுக்காண்டி பண்ணுறாரு நமக்கு தெரியாது. ஒரு இறந்த வீட்டுக்கு போகிறோம், கிரியை பண்ணுறாரு, எதுக்காண்டி பண்ணுறாரு நமக்கு தெரியாது. அவர் பாட்டுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, நம்ம பாட்டுக்கு எல்லாரும் உட்காந்துருப்போம், நம்ம உலக கதையை நம்ம பேசிகிட்டு இருப்போம். அவர் பாட்டுக்கு ஏதோ பண்ணிட்டு காசை வாங்கிட்டு போயிடுறாரு. பட் இந்த சடங்குகளை பண்ணுறோமா? இதுவும் சாஸ்திரத்தில் இருக்குது. வர்ணாசிரம தர்மத்தில் வந்து வேதங்களில் சொல்லப்பட்ட விஷயம் இருக்கு. ஆனால் பிரபுபாதா நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து பக்தி. அதான் சொல்றார், பக்தியானாம் அபிஜானாதி. பக்தியினால் மட்டும்தான் நாம் வந்து பகவானை புரிந்து கொள்ள முடியும். பக்தி இல்லை என்றால் நம்ம பகவானை புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் கலியுகத்தில் பகவான் கிருஷ்ணரே சைத்தன்ய மகாபிரபுவாக ஒரு பக்தராக அவதாரம் எடுத்து பகவானை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கு அவரே நமக்கு என்ன செய்கிறார்? வாழ்ந்து காமிக்கிறார். ஏன்னா எப்போவுமே நாம் சொல்கிறத காட்டணும், அதை வாழ்ந்து காமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்கிறது ரொம்ப ஈஸி. அதான் பிரபா சொல்கிற ஆச்சாரம் பிரச்சாரம். ஆச்சாரம்னா நாம் அதன்படி வாழ்ந்து காமிக்கணும். வாழ்ந்து காமிக்காமல் நம்ம வந்து வெறும் வாயில சொன்னோம், வாயிலேயே பாயசம் கச்சுவான்னு சொல்ல மாதிரியா? அப்போ வாழ்ந்து காமிக்காமல் நம்ம அதை சொல்ல முடியாது. அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு வந்து பக்தினா என்ன அப்படிங்கிறத நமக்கு டைரக்டாக நேரடியாக பகவான் கிருஷ்ணரே சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதாரம் பண்ணி நம்ம கொடுத்துட்டார். அந்த குரு சிஷ்ய பரம்பரையில் சில பிரபுபாதர் வந்து நமக்கு எல்லா விஷயங்களையும் தனித்தனியாக புட்டு புட்டு கொடுத்துட்டார். ஸோ அப்போ நாம் வந்து இந்த பக்தி பயிற்சி, சாதன பக்தி அப்படிங்கிற பயிற்சி பண்ணால் தான் நாம் வந்து பகவானை நாம் புரிந்து கொள்ள முடியும். சாதன பக்தி நம்ம சரியாக பண்ணலைன்னா பகவானை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன் இன்னமும் நிறைய பேர்னால வர்றாங்க போகிறாங்க, அவங்க அப்படி மேலோட்டமே இருப்பாங்க. ஏன்னா அண்ணன் ஆள் இதுக்கு போகிறதில்ல. இன்னும் நிறையா பக்தர்கள் இருக்கோம், அப்படியே மேலோட்டமே தான் வந்தோம் போனோம் சாப்பிட்டோம் பிரசாதம் சாப்பிட்டோம் அப்படி போனோம். ஏன்னா இங்கே பிரபா சொல்கிறாரு, நீ கிருஷ்ணரை பற்றி ஆழமாக தெரிஞ்சு கொள்ளணும்.
கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள், அவருக்கு நான் தொண்டு பண்ணணும், அது உண்மைதான். பட் அவரை பற்றி இன்னும் எவ்வளவோ விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இந்த மாதிரி நூல்களை வந்து பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதனால் பிரபுபாதர் வந்து எப்போவுமே பிரபுபாத புத்தகங்களை படிங்க, பிரபுபாத லெக்சரை வந்து கேளுங்க, குருமகாராஜ் லெக்சரை வந்து கேளுங்க. அப்போ தான் நம்மளால் ஓரளவாவது புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா இன்னமும் மன யூகத்திலேயே நம்ம வாழ்ந்து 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 நம்முடைய நேரத்தை நம்ம என்ன செய்வோம், வேஸ்ட் பண்ணிடுவோம். ஏன்னா வாழ்க்கையில் நேரங்கிறது ரொம்ப ரொம்ப ஷார்ட். அதுவும் கலியுகத்தில் நம்ம எல்லாம் தெரியும், அற்ப ஆயுள், சண்டை பிரியர்கள், மந்த புத்தி படைத்தவர்கள், இது எல்லாமே பகவான் சொல்லியிருக்கு. அதனால் இந்த வாய்ப்பை நம்ம எல்லோரும் பக்தர்களும் சின்சியராக நம்ம பயன்படுத்தி கொண்டோம் என்றால் பகவானை நாம் எல்லாரும் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா பகவானே சொல்லிட்டார், பக்தியானாம் அபிஜானாதி, பக்தினால் மட்டும்தான் என்னை புரிந்து கொள்ள முடியும், வேற எதுனாலும் என்னை புரிந்து கொள்ள, ஞானத்தினாலேயோ கர்மத்தினாலேயோ. அதான் சொல்றாரு, இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகள் வந்து பகவானுடைய பிரம்மஜோதியில் கலக்கிறதுக்கு தான் இருப்பாங்க ஒழிய அவங்க பகவானை பற்றி எதுவும் தெரிஞ்சுக்கிறாரு. கர்மிகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, பிரதிபலனை எதிர்பார்த்து. சொன்னால கர்மகாண்டம், நான் இதை செய்கிறேன் எனக்கு அது கொடுங்க, நான் இதை செய்கிறேன் எனக்கு அது கொடுங்க. கர்மகாண்டத்தில் உள்ளவங்க அவங்க வந்து பக்தி பண்ணுறாங்க, ஆனால் அவங்க பலனை எதிர்பார்த்து பக்தி பண்ணுறாங்க. அதே மாதிரி யோகிகள் அவங்க பரமாத்மா தியானத்தை பண்ணி சித்து. ஆனால் பக்தர்கள் தான் பகவானை பற்றிய செய்திகளை ஒரு அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குரு வந்து கேட்டு பெற்று அதை நம்ம நடைமுறை வாழ்க்கையை கடைப்பிடித்து பகவானை நாம் உணர முடியும். ஸோ அதனால் பிரபுபாதர் வந்து நமக்கு பக்தி அப்படிங்கிற சாதன பக்தியை நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இன்னும் நம்ம வந்து மேலோட்டமாகவே இருக்கக்கூடாது. என்ன சொல்கிறார் இல்லையா கிருஷ்ணர், எனக்கு கிருஷ்ணர் எல்லையற்றவர், அவர் எல்லாரும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் சொல்கிறதே முடியாது. கிருஷ்ணர் பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னாவே நமக்கு தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா கிருஷ்ணர் எல்லையற்றவர், நாம் எல்லைக்கு உட்பட்டவர், நம்ம எப்படி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்? பட் நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அவரை பற்றி இன்னும் என்ன தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத முயற்சி நம்ம பண்ணணும். அப்போ குரு மற்றும் கிருஷ்ணர் கருணையினால் நமக்கு அந்த அந்த புத்தி கிடைக்கும். ஸோ அதனால் பக்தர்கள் வந்து மனம், யூகம், கர்மகாண்டம் இதெல்லாம் விட்டுட்டு பக்தியில் மட்டும் நாம் ஈடுபடணும். ஹரே கிருஷ்ணா. இன்று ஸோ நிர்ஜல ஏகாதசி. ஸோ நிர்ஜல ஏகாதசிக்கு வந்து இதுவரை 42 பேர் பதிஞ்சிருக்காங்க. ஏன்னா இப்போ நேற்று வந்து அந்த ஏகாதசி மகாத்துவத்தை படித்து பார்த்தோம். ஸோ அவ்வளவு பலன்களை வந்து பகவான் நமக்கு கொடுக்குறார். யார் ஒருவர் அந்த நிர்ஜல ஏகாதசி அன்னைக்கு இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவர் நமக்கு பலன்களை கொடுக்குறார். ஸோ அதனால் நாம் எல்லாரும் இப்போ சொன்ன மாதிரி பக்தியா நாம் அபிஜானாதி, பக்தருடைய சங்கத்தில் தான் நம்ம வந்து பகவானை பற்றி நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அது பிரபுபாதர் கருணையெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம என்ன ப்ரோக்ராம்ங்கிறத என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் நான் அனுப்புகிறேன்.
ஸோ மற்ற பேரெல்லாம் எல்லாருமே ரிஜிஸ்டர் பண்ணிங்க. எல்லாருமே ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா நம்ம அங்கே தங்குறதுக்கு உண்டான வசதிகளை நம்ம ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா ரொம்ப பேர் வந்துட்டாலும் பண்ணுறது கஷ்டம். அதே நேரத்தில் குறைஞ்சும் வந்துடக்கூடாது. எவ்வளோ பேர் வரீங்கன்னு எனக்கு தெரிஞ்சால் நாம் அங்கே ஏற்பாடுகள் நம்ம இப்போ நிறையா வசதி பண்ணி வச்சுருக்குறோம். இருந்தாலும் நம்ம நைட்டு தங்குறது, காலை எழுந்திருக்கிறது, மாதாஜிகள் வந்து அவங்களுக்கு தனி இடம் ஒதுக்கணும், பிரபுஸ் வந்தால் நம்ம தனியாக பார்க்கணும். ஸோ அதனால் ஆல்ரெடி எல்லோரும் அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஸோ அந்த அந்த இது ஏகாதசி மகாத்மியத்தில் வந்து அந்த அளவு இந்த ஏகாதசி மகிமையில வந்து பகவான் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஏகாதசி எல்லாம் பண்ணாட்டாலும் அட்லீஸ்ட்டு பீமனுக்காண்டி கொடுக்கப்பட்ட அந்த ஒரு ஏகாதசியை பண்ணோம்னா 24 ஏகாதசிக்கு உண்டான பலனை வந்து நமக்கு கொடுத்துட்டாரு. ஸோ இதை நம்ம எல்லாரும் நல்லா கெட்டியாக.